அட்வான்ஸ் கூட வாங்கல, சிவாஜி உதவியால் ரிலீசான படம். தப்பி பிழைத்த பெரிய இயக்குனர். வாங்க வீடியோவை முழுமையாக பார்க்கலாம். இயக்குனர் ஒருவர் முதலில் தயாரிப்பாளராக அறிமுகமாகும்போது நடிகர் சிவாஜி கணேசன் ஒரு ரூபாய் கூட சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்துள்ளார் என்பது பலருக்கும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவின் புதுமை இயக்குனர் என்று அறிமுகப்படுத்தப்பட்டவர் தான் ஸ்ரீதர். முன்னணி நடிகர்களுடன் இணைந்து பல வெற்றி படங்களை கொடுத்துள்ளார் இவர். 1954ஆம் ஆண்டு வெளியான ரத்த பாசம் என்ற படத்தின் மூலம் கதை மற்றும் திரைக்கதை ஆசிரியராக சினிமாவில் நுழைந்தார் ஸ்ரீதர். அதனைத் தொடர்ந்து அதே ஆண்டு சிவாஜி கணேசன் பத்மினி நடிப்பில் வெளியான எதிர்காலம் என்ற படத்திற்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதினார் ஸ்ரீதர். இந்த படத்தின் மூலம் சிவாஜி மற்றும் பத்மினி இருவருடனும் ஸ்ரீதருக்கு நெருங்கிய நட்பு கிடைத்துள்ளது.
ஆக மூவரும் சேர்ந்து சொந்தமாக படம் தயாரிக்க முடிவு செய்துள்ளார்கள். வீனஸ் பிக்சர்ஸ் என்ற நிறுவனத்தை மூவரும் சேர்ந்து தொடங்கியுள்ளார்கள். இந்த நிறுவனத்தின் முதல் படமாக ஸ்ரீதர் கற்பனை செய்து வைத்திருந்த படத்தை தயாரித்துள்ளனர். இந்த படத்திற்கு ஹீரோவாக சிவாஜி தான் நடிக்க உள்ளார் என்று ஸ்ரீதர் கூறினார். ஹீரோயினியாக பத்மினி சாவித்ரி பெயரை கூறியுள்ளார். படத்திற்கு இயக்குனர் டி. பிரபாகரன் என்று கூறியுள்ளார் ஸ்ரீதர். இசையமைப்பாளர் சாலா பாரதி என்று முடிவு செய்துள்ளார்.
எல்லாம் முடிவு எடுத்ததற்கு பிறகு பணத்திற்கு என்ன செய்வது என்று குழப்பம் வந்துள்ளது. என்னால 5000 ரூபாய் மட்டும் தான் ரெடி பண்ண முடியும் என்று ஸ்ரீதர் கூறியுள்ளார். அப்போது ஸ்ரீதருக்கு ஒரு யோசனை தோன்றியுள்ளது. இந்த படத்தை பணம் இல்லாததால் இதோடு நிறுத்திக் கொள்ளலாம் என்று ஸ்ரீதர் கூறியுள்ளார். இதை கேட்டு சிவாஜி கணேசன் வருந்தியுள்ளார். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் பட்டன் கொடுத்து வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.